பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருக்குள்ளாக நம்ம யாராக இருக்கிறோம் என்பதை காண்பித்து நம்மை பலப்படுத்தி நம்முடைய மனக்கண்களை பிரகாசமடைய செய்ய விரும்புகிறார். ஏன்னு சொன்னா, பல நேரங்களில் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்ம கர்த்தருக்குள்ளாக யாராக இருக்கிறோம் என்கிறத அறிந்து கொள்ளாமல் அதை நினைவு கூறாமல் இருக்கிறபடியினால ஒரு சராசரி மனுஷனை போல சராசரி வாழ்க்கை வாழ்ந்து சராசரியாக பேசி உடுத்தி நடந்து சராசரியான அந்த ஒரு வழியில நடந்து விடுகிறோம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை அவர் பிரகாசம் அடைய செய்கிறார். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்த ஜனமாகவும் இருக்கிறீர்கள். இந்த வசனத்துல தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தை, உயர்ந்த அந்தஸ்தை, பதவியை அவர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக இருக்கிறோம் என்பதாக உலக ஜனங்கள் மத்தியிலிருந்து தேவன் தமக்கென்று நம்மை தெரிந்து கொண்டார். இப்போ ஒரு போட்டியில தெரிந்தெடுக்கிறாங்க, ஒரு வேலைக்கு, ஒரு பதவிக்கு, ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு ஒரு மனுஷனை தெரிந்தெடுக்கும் பொழுது அவனுடைய படிப்பு, பதவி, அந்தஸ்து, அழகு, உயரம், தாளந்துகள் இவைகளை எல்லாம் வைத்துதான் அவனை தெரிந்தெடுக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் உங்களையும் என்னையும் எதனால் தெரிந்தெடுத்தார்னா, அவருடைய கிருபையினாலே, அவருடைய இரக்கத்தினாலே அவர் நம்மை முன்குறித்து நம்மை அழைத்து ரட்சிப்புல நம்மை அவர் நீதிமானாக ஆக்கி இருக்கிறார். சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டீங்க. அதனால கர்த்தர் சொல்றாரு, நீங்க சராசரி ஜனங்கள் கிடையாது. உன்னத நோக்கங்களுக்காக, உன்னத ஆசீர்வாதங்களுக்காக, நித்திய ஜீவனுக்காக நான் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். அதே வசனத்துல நம்ம ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக இருக்கிறோமா? ஆவிக்குரிய விதத்துல நீங்கள் ராஜாக்களாக, ராஜகுமாரத்திகளாக இருக்கிறீர்கள். எனக்கு அதிகாரமும் ஆளுகையும் வல்லமையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நான் பலவீனமானவன் கிடையாது, பயந்தவன் கிடையாது, அடிமைப்பட்டு போகிறவன் கிடையாது, சூழ்நிலைகளினால மேற்கொள்ளப்பட்டு ஒடுக்கப்பட்டு போய்விடுகிறவன் கிடையாது. கர்த்தர் எனக்குள்ளாக அந்த ராஜரீக அபிஷேகத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பாவ சோதனைகளை நீங்கள் மேற்கொண்டு அவைகளை கீழ்ப்படுத்தி விடுவீர்கள். உலக போராட்டங்கள் கடலில அலைகளை போல புயல்களை போல அவைகள் எழும்பும் பொழுது அவைகளை அடக்கி அமைதலாக்கி கீழ்ப்படுத்தக்கூடிய அதிகாரத்தையும் வல்லமையும் உங்களுக்கு அவர் கொடுத்து இருக்கிறார். பிசாசுடைய போராட்டங்கள், துஷ்ட மனுஷர்களுடைய எதிர்ப்புகள், இவைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, ஜெபத்தினால அவைகளை மேற்கொள்ளத்தக்கதாக உன்னத பலத்தினால கர்த்தர் உங்களை நிரப்பி இருக்கிறார். எனக்குள்ளாக அந்த ராஜரீக அபிஷேகத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். எனக்கு அந்த ஆளுகையும் அதிகாரத்தையும் வல்லமையும் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அப்படியாக என்னை நான் பார்த்து ஜெபத்துல யுத்தம் பண்ணி போராடுகிறவனாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். அதே சமயத்துல ஆசாரிய கூட்டமாக இருக்கிறோமா, தேவனுக்காக ஆவிக்குரிய பலிகள் செலுத்தக்கூடிய ஆசாரிய கூட்டமாக என்னை அவர் பிரித்தெடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஆவிக்குரிய பலிகள் செலுத்தக்கூடிய ஆசாரியர்களாக, ஊழியக்காரர்களாக கர்த்தர் உங்களை பிரித்து எடுத்திருக்கிறார். அனுதினமும் அவருக்கு நம் துதி பலிகளை ஆவிக்குரிய பலிகளாக நம்ம செலுத்துகிறோம். ஜெபங்களை நாம் ஏறெடுக்கிறோம். வேதத்தை வாசிக்கும் பொழுது நம்ம அவருக்கு ஆவிக்குரிய பலிகள் செலுத்துகிறோம். கர்த்தருக்கு நம்ம காணிக்கை தசமபாகங்களை கொடுக்கும் பொழுது அவருக்கு ஆவிக்குரிய பலிகளை செலுத்துகிறோம். நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமும் கர்த்தருக்கு பிரியமுமான பலியாக நம்ம ஏறெடுக்கும் பொழுது ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்து அந்த விதமாக ஆவிக்குரிய பலிகளை கர்த்தருக்கு நம்ம செலுத்துகிறவர்களாக இருக்கிறோம். எவ்வளவு மேன்மையான அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார் பாருங்க. அடுத்ததாக அந்த வசனத்துல பரிசுத்த ஜாதியாக தேவன் நம்மை பார்க்கிறார், நம்மை அப்படியாக பிரித்து எடுத்திருக்கிறார். உலகத்துல பல ஜாதிகள், அதனால போராட்டங்களும் பிரச்சனைகளும் சண்டைகளும் தான் வருகிறது. ஆனால் இங்க கர்த்தர் தேவாதி தேவன் நம்மை பரிசுத்த ஜாதியாக அவர் ஏற்படுத்தி இருக்கிறாராம். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பொல்லாத உலகத்தினின்று, பிசாசனுடைய பிடியிலிருந்து, மரண வழிகளிலிருந்து, பாவ வழிகளிலிருந்து தேவன் பிரித்து எடுத்து தமக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டார். அதுக்கு பெயர் தான் பரிசுத்தப்படுத்துதல். அவரோடு கூட இருப்பதற்காக, அவருக்கு ஊழியம் செய்வதற்காக, அவருக்கு சொந்தமாக இருப்பதற்காக, அவருக்காக சாட்சியாக உத்தமமாக பரிசுத்தமாக வாழ்வதற்காக தேவன் நம்மை பரிசுத்த ஜாதியாக பிரித்து எடுத்திருக்கிறார். கடைசியாக அதில் தேவனுடைய சொந்த ஜனமாக நம்ம இருக்கிறோமா? கர்த்தர் உங்களை சொந்தமாக அவர் எடுத்துக்கொண்டார். தம்முடைய சுய ரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட ஜனமாக அவர் உங்களை கரத்தில் எடுத்துக்கொண்டார். நீங்க தான் அவருடைய சொத்து, நீங்க தான் அவருடைய சுதந்திரமாக இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை எப்படி நம்ம பார்க்கிறார்? அவருடைய கரத்துல அலங்காரமான கிரீடமாக, அவருடைய கையில ராஜ முடியாக உங்களையும் என்னையும் அவர் ஏந்தி இருக்கிறார். இங்க விலையேற பெற்றவர்கள் பாருங்க. அந்த சொந்த ஜனம் என்ற அந்த வார்த்தை இங்கிலீஷ்ல பெக்யூலியர் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு வருகிறது. விசித்திரமான ஜனங்கள், விசேஷித்த ஜனங்கள், வித்தியாசமான ஜனங்கள் என்று சொல்லி கர்த்தர் உங்களை என்னை அவர் பார்க்கிறார். விசேஷித்த அன்பினாலே அவர் நம்மை அன்பு கூறுகிறார். விசேஷித்த கிருபைகளை நமக்கு பாராட்டுகிறார். விசேஷித்த ஆசீர்வாதங்களை, விசேஷித்த வாக்குத்தத்தங்களை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். விசேஷித்த நித்திய ஜீவனை நமக்காக அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்போ உங்களையே நீங்க ஏன் குறைவாக பார்க்குறீங்க? நான் ஒரு புழு, நான் ஒரு பூச்சி, நான் எதுக்கும் தகுதி இல்லை அப்படி என்று சொல்லி நீங்கள் உங்களையே ஒரு மாயமான தாழ்மைக்குள்ளாக கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அல்லது உலக பிரகாரமாக என்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள், தாளந்துகள், அந்தஸ்துகள், குடும்ப கௌரவங்கள் அதை வைத்து மேட்டிமை அடைய வேண்டியதும் இல்லை. மாறாக கர்த்தர் என்னை எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அந்த விதமாக நம்மை நாமே பார்த்து கொள்ளும் பொழுது அவருடைய அன்பிற்காக நாம் அவரை துதிப்போம், அவருடைய கிருபைகளுக்காக நாம் அவரை மகிமைப்படுத்துவோம். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, தேவனுடைய சொந்த ஜனங்களாக எதற்காக அவர் பிரித்தெடுத்திருக்கிறார்னு சொன்னால், அந்தகாரத்தில் நம்ம இருந்தோம், இப்போ ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்யத்திற்குள்ளாக அவருடைய ஆளுகையின் கீழே நம்ம வந்திருக்கிறோம். இப்போ அவருடைய புண்ணியங்களை சொல்லி அறிவிப்பதற்காகத்தான் கர்த்தர் இதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய துதிகளை சொல்லி வரும்படிக்காக, அவரை மகிமைப்படுத்தும்படிக்காக, அவருடைய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்காகத்தான் இவ்வளவு அந்தஸ்தையும் உயர்வையும் பதவியையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அர்ப்பணித்துக் கொள்ளலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உன்னதமான தேவன், இதோ பாவ சேற்றில் இருந்த நீர் எங்களை தெரிந்து கொண்டு உன்னதமான இந்த பதவிகளை நீர் கொடுத்திருக்கிறீர். உயர்ந்த அந்தஸ்தில் நீர் வைத்திருக்கிறீர். எங்களை விசேஷித்தவர்களாக நீர் ஆக்கியிருக்கிறீர். விலையேற பெற்றவர்களாக நீர் எங்களை மாற்றி இருக்கிறீர். விசித்திரமான ஜனங்களாக உம்முடைய கரத்தில் நீர் ஏந்திருக்கிறீர். உம்முடைய புண்ணியங்களை சொல்ல, உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க, உமக்கு சாட்சியாக பரிசுத்தமும் உத்தமமான ஜனங்களாக வாழ எங்களுக்கு நீர் கிருபை செய்வீராக. அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.